உதாரணமா அதுக்கு முதல்ல வந்து அபூ தாலிப் அவர் முஸ்லீம்னு சொல்ற காட்சியை நீங்க பாருங்க.
சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்களா அல்லது அவர் காபிராகவே மரணித்து நரகத்தில் எக்காலமும் இருப்பாரா? தயவு செய்து தெளிவான விளக்கம் தருக.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்து Islam த்திற்காக அவர்களுக்கு பல்வேறு வகைகளில் உறுதுணையாக இருந்து எல்லா வகைகளிலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தான் ஹதரத் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காரணம், அவங்களுடைய இஸ்லாமிய ஏற்றுக்கொள்ளல் அப்படிங்கிறத பல Hadhees களை தெளிவாக பார்க்கிறோம்.
அதாவது Islam த்தை அவர் ஏற்றுக்கொண்டதை பல Hadhees ல பாக்குறோம். சில Hadhees ல சொல்றாரு. அதன் டாபிக் எவ்வளவு போதும். அடுத்து பாருங்க, அவர் முஸ்லீம் இல்லைன்னு சொல்றாரு பாருங்க, வேற ஒரு வேற ஒரு மஜ்லிஸ்ல.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையார் அபூ குஹாபாவை ஃபத்தஹ் மக்கா மக்கா வைக்கும் போது அழைத்து வரப்படுது Islam த்துக்காக. கூட்டி வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Islam த்துடைய கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுகுறாங்கங்க. பொதுவாக தன்னுடைய தந்தையார் இதுவரைக்கும் குஃப்ர்ல இருந்தாங்க, இப்பதான் Islam த்து வர்றாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கானு ஒரு மகனாரு. ஏன் நரகத்தின் பாதைக்கு சென்று போட கூட இப்ப சொர்க்கத்தின் பாதைக்குள்ள வர்றாரு. ஆனா அழுகுறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க சந்தோஷப்படுற நேரத்துல? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுடைய பெரிய தந்தையார் அபூ தாலிப் Islam த்தை ஏற்காமலே போயிட்டாங்க. இந்த என்னுடைய தந்தையாருடைய இடத்துல அவர்கள் இருந்து Islam த்தை அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அதை நினைச்சு நீங்க விரும்புறது நடக்கலையே, நீங்க யார் Islam த்து வரணும் நினைக்கிறீங்களோ அவங்க Islam த்துக்கு வரலையே, அதை நினைச்சு தான் இப்ப நான் அழுகுறேன்.
இப்ப வந்து காபிராய் முஸ்லிமா இல்லை என்று இங்க சொல்றாரு. அபூபக்கருடைய தகப்பனார் Islam த்துக்கு வந்துட்டாரு, உங்க உங்க பெரியப்பா வரலையேன்னு நான் அதுக்கு தான் கவலைப்படுறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னிலையிலே அபூபக்கர் அவர்கள் சொன்னதாக அவர் பேசுகிறார். அப்ப இவருடைய கொள்கை என்ன? ஒரு கொள்கையும் கிடையாது. போன விவாதத்தில் எப்படி காலையில ஒண்ணு சொல்லிட்டு சாயந்தரம் ஒண்ணு சொன்னாரோ அதே மாதிரி தான் பல சபைகள்ல பலவிதமாக முரண்பட்டு பேசுவதையே அவருடைய வழிமுறையாக வைத்திருக்கிறார். அவருக்கு குறிப்பிட்ட ஒரு வழிமுறை ஒன்றும் கிடையாது. கேள்வி என்னன்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன ஷேக் அப்துல்லா சொன்ன இப்னு அசாக்கிருடைய Hadhees அவர் கருத்தை மறுத்து பின்னாடி இருக்கிறது, இருட்டடிப்பு செய்கிறார். நசை என்றவர் சொல்லக்கூடிய Hadhees அவருக்கு மாற்றமாக இருக்கிறது. அதை மறைச்சு மக்கள்கிட்ட, பொதுமக்களுக்கு தானே தெரியவா போது, எடுத்த பார்க்க போறாங்க என்ற ஒரு தைரியத்துல அவர் முஷ்ரிக்கா இறந்தாருங்கிற Hadhees ஐ கொண்டாந்து முஸ்லிமா இறந்தாருங்கிறார் அரபிலாம் வாசிக்காம. அதே மாதிரி அபூதாவுதுல அஷேகல்லால் வழிகட்ட கிழமை இறந்து விட்டார்னு சொல்றாரு தாப்பனாரை பத்தி. வழிகட்டவர் என்று சொல்லும் பொழுது அதை மறைச்சு விட்டு அவர் முஸ்லிமாக இறந்தார் என்பதற்கு அபூதாவுதுல ஆதாரம் இருக்குங்கிறாரு. இது Hadhees ல எவ்வளவு தைரியம் இருந்தா திட்டமிட்டு ஒரு இந்த வாசகத்தை மறைச்சு நேர் மாற்றமான, அதுல ரொம்ப தைரியம் வேணுங்க.
அதாவது மாற்றமான கருத்தை சொல்லாட்டா கூட சொல்லிட்டு போயிடலாம்ங்க. நேர் மாற்றமான கருத்து சொல்றதைய அதுக்கு மாற்றமான கருத்து சொல்வதாக மக்கள்கிட்ட வந்து சொல்வதாக இருந்தால் இதுக்கு ரொம்ப தைரியம் வேண்டும். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நினைஞ்சிருக்காரு நசையில சொல்றாரு. அடுத்து என்ன செய்யறாரு, புகாரி முஸ்லீம்ல உள்ள Hadhees சொல்றாரு பாருங்க, அதுல எட்டடிப்பு என்ன Hadhees எல்லாம் வெளியிட வேண்டியதானே மறைச்சிட்டேங்கிறாருல, அதான் ஒண்ணு வெளியிடுறோம்.
இப்படி எல்லாம் ஆதாரம் இருக்கும் போது அதே போல சல்லல்லாஹு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவிகள் அப்பா சல்லல்லாஹு சொல்றாங்களே, சல்லல்லாஹு அவங்களுக்கு முன்னால வந்து பெண்ணஹுக்கான யஹூத்துக்க யகுலபுலக்க, சல்லல்லாஹு அவர்களே உங்களையும் சுற்றி அரணாக இருந்தார்களே அபூ தாலிப் அவர்கள், உங்களுக்காக கோபம் கொண்டார்களே. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கோபம் கொள்வது அபூ தாலிப் அவர்கள் தான். இது புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லிம்ல இன்னொரு வார்த்தை இருக்கிறது, வயல் சுருக்க உங்களுக்கு மார்க்க ரீதியில எல்லாம் உதவி செய்தவர்கள் அல்லவா அபூ தாலிப், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டது.
அப்ப புகாரிலே முஸ்லீம்லையும் ரசூல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா, அபு அபு தாலிப்பை பத்தி உங்களுக்காக அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு, உங்களுக்காக வந்து உதவி செஞ்சாரு, அவருக்கு ஏதாவது உங்களுக்கு பயன் தர முடியுமான்னு ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னு ஒரு Hadhees வாசிக்கிறார். இதுல இருந்து என்ன தெரிகிறது, அவர் முஸ்லீம் ஆயிட்டாரு தெரிகிறதுங்கிறார். அந்த புகாரியில மறைச்சிருக்கிற பகுதியை பாருங்க. இதை சொன்ன உடனே யஹூத்துக்கு, அதே யஹூத்துக்குன்னு சொன்ன அது இருக்கான்னு பாருங்க, யஹூத்துக்க யக்லபு லக்கண்டார. அதுக்கு பிறகு கால ஹுவ ஃபீ லஹ்லாஹி மின் நார், அவர் வந்து நரகத்தினுடைய ஆழம் குறைந்த பகுதியிலே இருக்கிறார். லவ்லா அனல கான ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நான் இல்லை என்று சொன்னா நரகத்தினுடைய அதுல பாதாளத்தில் அவர் தள்ளப்பட்டிருப்பார், நரகத்தில் தான் இருக்கிறாரு. எனக்கு செஞ்ச ஹெல்ப்புக்காக வேண்டி குறைந்தபட்ச தண்டனை கிடைத்திருக்கே தவிர அவர் முஸ்லிம் இல்லை என்று தெளிவா இருக்கிற ஒரு பார்ட்டை மறைச்சிட்டு அது முஸ்லிம் சொல்லுதுன்னு எவ்வளவு தைரியம் நெஞ்சழுத்தம் வேணும் Hadhees ல. அப்ப புகாரியில் இருக்கு நீங்க வாசிச்சாலுக்க அடுத்ததை ஏன் வாசிக்கல, அடுத்த வரிதான் அடுத்த வார்த்தை தானே. அப்ப உங்களுக்கு சாதகமானது மட்டும் கட் பண்ணிட்டு போய் மக்கள்கிட்ட வைத்தீர்களே ஆனால் இது மோசடியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுர்க்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுர்க்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சரியா இல்லையா? அது மாதிரி முஸ்லீம்ல இருக்கு என் சுர்க்க அப்படின்னு முஸ்லீம்ல இருக்குங்கிறாரு, என் சுர்க்கன்னு இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன, நாம் வஜத்துஹு பி ஹம்ராத்தின் நார், நரகத்தினுடைய படுகொலியிலே நான் அவரை பார்த்தேன், அங்கிருந்து அவரை வந்து கொஞ்சம் மேல் பகுதிக்கு, நரகத்துல மேல் பகுதிக்கு நான் கொண்டு வந்தேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்றாங்களே, அதை மறைத்து விட்டு இப்ப நல்ல சர்ச்சையை நீங்க விளங்கிக்கிறேன். அபூ தாலிப் முஸ்லிமா இல்லை அதல்ல சர்ச்சை, Hadhees இல் என்ன விளையாட்டு பண்ணி இருக்கிறார் என்பதுதான் சர்ச்சை. தலைப்பு அதுதான். தலைப்பு என்ன, யார் பிராட் பண்ணிருக்கா, யார் பித்தலாட்டம் பண்ணிருக்கா தலைப்பு. அப்ப Hadhees ல ஒரு கருத்தை வெட்டி விட்டுட்டு மீறி ஒருத்தன் காத்து வெளிப்பட்டுருச்சுங்க, இப்ப என்ன எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அதைத்தான் பிக்குல எழுதி இருக்கிறாங்க, வேணும்ங்கிற வார்த்தை இல்ல அப்படின்னாக்கு அவரு சொல்றாரு. இப்ப டாபிக் என்ன, இதெல்லாம் முறியுமா முறியாதா அந்த டாபிக் கிடையாது. டாபிக் என்ன, வேண்டுமென்றேங்கிறது கிதாபுல இருக்கு, நாங்க குற்றம் சாட்டுறோம். பொதுமக்கள் மத்தியில என்ன தெரிய போகுதுன்னு தைரியத்துல போய் வேண்டுமென்றங்கிற வாசகம்லாம் இல்ல, இவங்களை சேர்த்துக்கிட்டானுவ அப்படிலாம் கிதாபுல கிடையாதுங்கிறாரு. அப்போது அவர் சொல்ற பேச்ச பாருங்க.
ஒரு ஆளுக்கு அத்தையாத்தெல்லாம் ஓய்வு முடிஞ்ச பிறகு ஒது முறியிற சூழ்நிலை வந்தால் அவருடைய நிலைமை என்ன? இது கேள்வி.
அவரது தொழுகை கூடும். ஆனாலும் இவர் வாஜிபை விட்டனா மறுபடியும் திருப்பி தொழ வேண்டும் என்கிற விவரம் இருக்கிறதே தவிர அதுக்காக வேண்டி வேணுமுறை இப்படி செய்யலாம் அப்படிங்கறதல்ல. இது இவர்களாகவே உண்டாக்கி கொண்டது.
நாங்களே உண்டாக்கலாம். அந்த கிதாபை பாருங்க, போருங்க. அந்த கிதாபுல என்ன இருக்குன்னு பாருங்க. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அவு எல் ஹக கஹகஹதன், ஹஹஹா என்று சிரிப்பது, சிரிக்கலாம். அவு யுஹுதிச அம்தன், அம்தண்ட வேணும்டு, யுஹுதிசன்னா காத்து விடுறது, அம்தன்னா என்ன வேணும்டு. அம்தன்கிற வார்த்தையை வேணும்னு அவங்க போட்டிருக்காங்க, சும்மா கூட போடல. மத்ததுக்கெல்லாம் வேண்டுமென்றே காற்றை விட்டு தொழுகையை முடிக்கலாம் முடிக்கலாம் என்று எழுதியிருக்கிறார்கள். அவ் எத்த கல்லம, அல்லது பேசி முடிக்கலாம். அவ் எதுகப, அல்ல பேசாம போய்கிட்டே இருக்கலாம். அவ் யுசல்லிம, கடைசியா போனா போதும் சலாம் கொடுக்கலாம். சலாம் சொல்லி தான் தொழுகையை முடிக்கணும். அது கடைசியா போனா போதும்னு நினைச்சிட்டாங்க. அதையும் சலாம் கொடுத்து கூட முடிச்சுட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன, காத்து பிரிச்சு முடிச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கிற டாபிக் என்ன? இதுல உள்ள அசிங்கத்துக்கெல்லாம் நான் வரல. இந்த அசிங்கம் சரியாங்கிற அந்த தலைப்பு இல்லை. இப்ப என்ன தலைப்பு? நீங்க வந்து வேணும்டே இருக்கிறத நாங்க சொன்னோமா, இது இவங்களா சேர்த்துக்கிட்டு என் மக்கள்கிட்ட முட்டு கொடுக்குறீங்க. தப்பு தப்புன்னு சொல்ல வேண்டிய மக்கள்கிட்ட, ஆமா கிறுக்கு போய் எழுதிட்டாங்க, அதுக்கு என்னப்பா செய்யறது, விட்டுட்டு போங்கப்பான்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லாம என்ன செய்றீங்க? அதெல்லாம் கிடையாது, இவங்களா சேர்த்து வேணும்டெல்லாம் இல்ல. ஒருத்தர் அப்படி ஒரு சூழ்நிலை அப்பா ஏற்பட்டா அப்படித்தான் இருக்குது. கிதாப் சம்பந்தமா சொல்றத பாருங்க.
பிரித்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது நம்ம பிதத்துக்காரரை பார்த்து பிறகு ஒரு கேள்வி கேட்கிறது என்ன, சலாசன காலத்துல இல்லாததையெல்லாம் இப்ப நீங்க அனுபவிக்கிறீங்களே, கட்டடம், பேனு, பேனா, பேண்ட், பில்டிங், பத்திரிகை நடத்துறது, மதரசா நடத்துறது, இதெல்லாம் எப்படி? உடனே அவங்க சொல்லுவாங்க, பித்அத் ரெண்டு வகை, லுகவி, ஷரஐ. உல லுகவின்னு சொன்னா உலகம் சம்பந்தப்பட்டது, ஷரஐன்னு சொன்னா மார்க்கம் சம்பந்தப்பட்டது. இப்ப நம்ம கேட்கிறோம், இப்படி பிரிச்சது யாரு? Quran அல்லாஹ் பிரிச்சு தந்தானா, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு தந்தாங்களா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஏங்க, நம்முடைய மார்க்கத்துல உலகம் சம்பந்தப்பட்டது, மார்க்கம் சம்பந்தப்பட்டது என்று ரெண்டா இருக்குது. ஒரு மனிதன் உறக்கத்திலிருந்து விழித்ததிலிருந்து அவன் உறங்குகின்ற வரைக்கும் எல்லாமே இபாதத்து தான். அவனுடைய உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், மூச்சாக இருக்கட்டும், எல்லாமே வணக்கம் என்கின்ற போது அதுல என்ன உலகம் சம்பந்தப்பட்டது, அப்புறம் வணக்கம் சம்பந்தப்பட்டது, எல்லாமே வணக்கம். நன்மை தருகின்ற ஒவ்வொன்றுமே வணக்கம் தான். இதுல இப்படி ஒரு ஒரு பிரிவினம் ஏற்படுத்தக்கூடாது.
இது வந்து கூட இது சரின்னு நான் வரல, இதுல உறுதியா இருக்கணும்ல. இது அவரே மறுக்கிறார் பாருங்க. இதுக்கு பதில் நம்ம சொல்ல வேணாம், அப்படி கிடையாது, இது யார் சொல்றான்னு கேட்கிறாருல, அதுக்கு பதிலா வந்து மறுக்கிறார் பாருங்க.
ஏங்க, பித்அத்து கூடாது, இதுல எந்த இருவர் கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனா என்ன பித்அத்துன்னு சொன்னா மார்க்க ரீதியிலான பித்அத்து கூடாது, உலக ரீதியிலான பித்அத்து அல்ல. உலக ரீதியான பித்அத்து கூடாதுன்னு வச்சுக்கிறோங்க, மைக்கு கூடாது. ஏன் சலாசங்கால மைக்கு இல்ல, லைட் இருக்க கூடாது, மேடை இருக்க கூடாது, நீங்க சேர்ல இருக்கீங்க அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன் இதுவெல்லாம் சலாசம் காலத்துல இல்ல. அப்ப இதை என்ன வழங்குது? பிதாத்தன் ரெண்டு வகை, மார்க்க சம்பந்தப்பட்டது, உலகம் சம்பந்தப்பட்டது. இதை அவங்க வஹாபிகளே சொன்னதுதான். வஹாபிட்ட நம்ம கேட்டோம், சும்மா அவங்க வாயிலிருந்து வரணுங்கிறதுக்காக வேண்டி. என்னங்க பிதத்து கூட பிதத்து கூட சலாசம் காலத்துல இருக்க கூடாங்கிறீங்க, கார்ல போறீங்க, ஏசி வச்சுக்கிறீங்க, மாடு வீடு கட்டுறீங்கன்னு கேட்டா அதெல்லாம் உலகம் சம்பந்தப்பட்டங்க. அவங்களோட விளக்கம் வாயில வழங்குறதுக்கு தான் உண்மையா அதுதான்.
ஒரு நாக்கு ரெண்டு விதமா பேசுமா? எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அதாவது மக்களுடைய அறியாமையை பற்றியும் கவனமின்மை இவ்வளவு லாவகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆள் நான் பார்த்ததே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு நிலை சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. அப்ப இறைவன் இங்க இது கேளுங்க, இது கேளுங்க முதல்ல.
இதுல இருந்து நம்ம என்ன புரியுறோம் அப்படின்னு கேட்டா, இறைவன் இல்லாத இடம் என்பதே கிடையாது அப்படிங்கிறது தான். Islam என்ன சொல்லுது, Quran என்ன சொல்லி காட்டுது, அது என்ன சொல்லி காட்டுன்னு சொன்னா இறைவன் இல்லாத இடம்ங்கிறதே கிடையாதுங்கிறது தான். நம்ம சொல்றோம் இறைவன் எங்கும் இருக்கிறான், அவன் இல்லாத இடம் கிடையாது, இறைவனுக்கு குறிப்பிட்ட இடத்தை வகுக்க கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த போலீஸை தடுக்கிறாங்களே, அல்லாவிடம் கூட கேட்க கூடாது அந்த இடத்துல. அல்லாஹ் தானே Quran சொல்லிட்டான்ல, ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்க எங்க திரும்பினாலும் அங்க அல்லாஹ் இருக்கிறான். அப்ப எங்க எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறாங்க பொழுது எல்லா இடத்திலுமே அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கலாம். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்க இருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான், உங்கள் கூட எங்க இருந்தாலும் இருப்பான். இல்ல கழிவறையில் இருந்தா மட்டும் இறைவன் உங்க கூட இருக்க மாட்டான், நீங்க மட்டும்தான் இருப்பீங்கன்னு அர்த்தமே. இறைவன் எங்கும் இருந்தா நம்ம கூட இருக்கிறான். அப்ப இறைவன் இங்கும் இருக்கிறான், அங்கும் இருக்கிறான், அரிசிலும் இருக்கிறான், அரிசில் மட்டுமல்ல.
அப்ப இதை கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஏன் இப்படி எல்லாம் சொன்னோம்? வழிகேடு போன விவாதத்துல சொன்னார். எங்கும் இருக்கிறான் யார் சொன்னார்களோ அது வழிகட்ட கூட்டத்தினுடைய கொள்கை. நாங்க அப்படி சொன்னோமா? நாங்க சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, நாங்க சொல்லாத ஒன்றை நாங்கள் சொன்னதா சொல்கிறீர்களே, நாங்கள் சொன்னதே இல்லையேன்னு சொன்னாரா போன விவாதத்துல? என்ன சொன்னாரு? நாங்கள் இறைவன் எங்கு போட்டுருங்க, அதையும் டைம் இல்ல,
இது போன்ற ஒரு கொள்கையே Islam த்துக்கு முரண்பட்டதுதான். எல்லா இடத்திலும் இறைவன் இறங்கி இருக்கிறான் தப்பு தான், எல்லா இடத்துலயும் இல்ல, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அதுவும் தப்பு. எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காகத்தான் இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க. இது அத்வைத கொள்கை, இந்து மத கொள்கை, இதை கொண்டு வர்றதுக்கு தான் இவங்க சொல்றாங்கிறாங்க. இது வரைக்கும் நாங்க அப்படி எடுத்து வச்சோமா? இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான், இந்த அத்வைதம் நாங்க ஆதரிக்கிறோம், அதனாலதான் இறைவன் உருவம் இல்லைன்னு நம்ம சொன்னோமா? நாங்க சொல்லாத ஒண்ண, எங்களுடைய கொள்கை இல்லாத ஒண்ண எங்கள் மேல எப்படி நீங்க சொல்லலாம்? அப்ப நம்ம கொள்கை அப்படியா இருந்துட்டு சொல்லிட்டா பிரச்சனை இல்லைங்க, நாம பதில் சொல்லுவோம், எங்க கொள்கை இதுதாங்க இதாங்க பதிலுமோ. நம்ம கொள்கையே இல்லாத ஒண்ண உங்க கொள்கை இதுதான் என்று எப்படி உங்க முடிவு வந்தாங்க?
தப்புன்னு சொல்லிவிடுவாரு. தப்புன்னு சொல்லிவிட்டு எதை தப்புன்னு சொன்னாரு அதை அப்படி மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அதே உதாரணத்தோட சொல்ல போடுங்க. அதை
நாங்க ஏன் ஆதாரம் கொண்டு வரணும்? ஒருத்தன் அரங்கத்திலே இல்லைன்றா இல்லதான், இதுக்கு ஆதாரமா அப்படின்னாங்க. உலக விஷயமா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப Quran Hadhees வச்சுட்டு உலக விஷயத்தை பேசுறோமா? பேசுறது Quran Hadhees ல. ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் கொண்டு வரணுமா இல்லையாங்கிறதுக்கு தீர்வு காண்பதும் Quran Hadhees தான். இப்ப அவங்க நாங்க ஆதாரம் கேட்ட தேவையில்லைன்னு சொன்னா Quran உடைய வசனம் இப்படி இருக்கிறது, அது இப்படி இருக்கிறது, அதனால எங்க தரப்பு ஆதாரம் கொண்டு வர தேவையில்லை அப்படி சொல்லணுமா? அரங்கத்துல கூட ஒரு ஆள் வரலையே, அதுக்கு ஆதாரம் தேவையா? அதனால தர தேவையில்லை, இது ஆதாரம். அப்படியே ஒப்பந்தத்தில் Quran Hadhees போட்டோம். அதனால ஆதாரம் கொண்டு வரணும். யார் கொண்டு வரணும்? மறுப்பவர் தான் கொண்டு வரணும். ஒரு விஷயம் கூடாது அப்படிங்கிறதுக்கு Quran ல இருக்குதுங்க, கூடுங்கிறதுக்கு அல்லாஹ் ஷார்ட்டா சொல்லிவிட்டான். ஒவ்வொன்னு
அப்ப அந்த அரங்கத்துல ஒருத்தர் இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கேட்பீங்களான்னு இவருக்கு எதிர்பார்த்து கேட்கிறாங்க. அதை கிண்டல் பண்ணினாரு, அதை மறுக்கிறாரு. அந்த மறுத்ததைய இந்த இறைவன் உருவம் உண்டாங்கிற தலைப்பில் என்ன செய்வார், இங்க பேசியிருப்பாரு பாருங்க. அதை
இல்லைங்கிறதுக்கு நாங்க என்ன ஆதாரம் வைக்கணும்? இருக்கிறங்கிறவங்கள ஆதாரத்தை கொண்டு வரணும். ஒரு ஆள் இந்த அரங்கத்துல இல்லைங்கிறேன், அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்றாக்கா அவர் இங்க இல்லைங்கிறது தான் ஆதாரம். ஒரு ஆளுங்க இருக்கிறாரா ஆதாரம் என்னங்க, எந்த இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். இந்த அரங்கு இல்லைங்கிறது தான் இல்லைங்கிறது ஆதாரம். அதுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு தேவையில்லை. இல்ல அதெல்லாம் இல்ல, முடிஞ்சு போச்சு. அதனால இருக்குதுங்கிறவங்க ஆதாரம் தரணும்.
அதாவது இலங்கையில வந்து நம்ம மக்கள் இந்த கருத்து சொன்னாங்க, நம்ம மக்கள் இல்ல, இவருக்கு எதிரணியில உள்ளவங்க. அதை மறுத்து அதை கிண்டல் பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்கல்ல, அதையே கொண்டாந்து இங்க கொண்டா வச்சாரு. அப்ப என்னன்னா ஒரு நிலை கிடையாது, என்னத்தையாவது சொல்லணும். சபை வாயில் என்ன வருதோ, முந்தி சொன்ன முரணா இருக்க, காப்பி அடிக்கிறோமே, இதைத்தானே மறுத்து பேசிட்டு வந்தோம், மறுத்து பேச நம்ம ஆதரிக்கிறோமே, ஆதரிச்சு பேச மறு அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதற்கு தான் இதெல்லாம் எடுத்து காட்டுற ஒரு மனிதரை எடை போட்டு பார்ப்பதற்கு அவருடைய இந்த தடுமாற்றங்கள், ஒரு தெளிவற்ற தன்மைகள், ஒரு அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பெரிய ஆதாரம். அப்ப வந்து இதான் இப்ப கருத்து, இப்ப இல்லைன்னு மறுத்துட்டாரு. நீங்க நல்லா திருப்பி திருப்பி அந்த ரெண்டை போட்டு பார்த்தாலேயே அந்த ரெண்டு அந்த ரெண்டுக்கு இந்த சபையில ரெண்டு தடவை சொன்ன விளக்கம் பார்த்தாலே மண்டை காஞ்சி போயிடும் நமக்கு. என்னதான் அவர் சொல்றாருங்கிற இப்படி இருக்கு. சரி, அதை விட்டுருங்க. அடுத்து என்ன?